வேத புஸ்தகத்துல ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது யோசபாத் என்ற ஒரு ராஜா, அவர் தேவனுக்கு பயந்து நடக்கிறவர். அவர் உண்டு, அவருடைய தேசம் உண்டுன்னு எல்லாத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார். திடீர்னு மூன்று தேசத்தின் ராஜாக்கள் ஒண்ணு சேர்ந்து இந்த யோசபாத்துக்கு விரோதமா யுத்தம் பண்ண வர்றாங்க. இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமா யுத்தம் பண்ணுவதற்கு வர்றாங்க. மூணு ராஜாக்கள் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஏன்னா இவர் நல்ல கர்த்தருக்கு பிரியமா நடக்கிறாரு, ஆண்டவர் ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு, ஒரு காரணமும் இல்லை. இவர் ஒன்றும் அவருடைய யுத்தத்துக்கு போகவும் இல்லை, அவங்க நாட்டை எடுத்துக்கொள்ளவும் இல்லை. இவர் பாட்டில் இவர் தேசத்துல ஆட்சி பண்ணா மூணு பேர் எழும்பி வர்றாங்க. வெறும் கடற்கரைக்கு திரளான கடற்கரை மணலத்தனையான திரளான சேனையோடு வந்தாங்க, அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி. இப்படிதான மக்கள் இருக்காங்க நம்மளை சுத்திலும். ஊழியத்திலேயே இருக்கிறாங்களேங்க. பைபிளை வச்சுக்கிட்டே இன்னொரு ஊழியக்காரனை அழிக்கிறது, இன்னொரு சபை அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்க இருக்கும்போது உலகத்துல இருக்க மாட்டாங்களா? அதான் உலகம் இல்ல. இயேசுவை அழிக்கணும்னு நினைச்ச சாதாரண மக்களா, ரோமர்களா? இல்ல, யூத மத தலைவர்கள் தானே. பொறாமையினால இயேசுவை கொன்னுடணும், அழிச்சிடணும், எல்லாரும் பின்னால போறாங்க. செஞ்சவங்களாம் யாரு? வேதப்பாரு, பரிசேயரு, கர்த்தரை ஆராதிக்கிறவங்க, ஆசாரியர்கள், அவங்க தானே மத தலைவர்கள் தானே. அப்படிதான் இருக்கும். இதுதான் உலகம். ஆனா இவங்க எழும்பி வந்த போது ஆண்டவர் சும்மா இருப்பாரா? நீங்க உங்களுக்கு விரோதமா சத்துரு எழும்போது பயப்படாதங்க, உங்க கூட இருக்கிற ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டாரு. நீங்க சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்றேன்னு கர்த்தர் சொல்றார். Just stand and see the salvation of the Lord. சும்மா நின்று வேடிக்கை பாரு, நான் யுத்தம் பண்றேன்றாரு. யோசபாத்து யுத்தமே பண்ணல, அவ்வளவுதான். துதித்து பாடி ஆண்டவரை ஸ்தோத்தரித்தாங்க. கர்த்தர் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமா எழும்ப பண்ணி மூணு சேனையை சிதறடித்து நிர்மூலம் பண்ணி விட்டார். உங்களுக்கு விரோதமா எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. நீங்க சும்மா நின்று வேடிக்கை பாருங்க. ஆனா ஆண்டவரை சார்ந்து கொள்ளணும். யோசபாத்து கர்த்தரை சார்ந்து கொண்டார், ஆண்டவரை துதித்து ஸ்தோத்தரித்தார். அப்ப ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஆண்டவரை துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இது மாதிரி விரோதமா வர்றாங்களா, சோர்ந்து போகாதுங்க. ஏன் என்ன பகைக்கிறாங்க, ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறாங்கன்னு கேள்வி கேட்காதுங்க. உலக மக்கள் அப்படிதான் இருப்பாங்க. பொல்லாத இருதயம் கொண்ட மக்கள் அப்படிதான் இருப்பாங்க. உங்களை சுத்தில இருக்கிறவங்க அப்படிதான் இருப்பாங்க. நீங்க உங்க பட்சத்துல இயேசு இருக்கிறார். ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்க. நீங்க நின்று கொண்டு வேடிக்கை பாருங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறார். தகப்பனே, எத்தனை பேர் எனக்கு விரோதமா எழும்பினாலும், என்னை அழிக்கும்படி சதி திட்டங்களை போட்டாலும், நீர் எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர், ஜெயம் கொடுக்கிறவர். நான் அதை விசுவாசிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஜெயத்தை எதிர்பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.